வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தினம் ஒரு தேவாரம் என்ற பகுதியை பார்த்து கொண்டிருந்தோம். தினம் ஒரு தேவாரம் என்பதற்கு பதிலாக வாரம் ஒரு பதிகம் என்று வழங்கினால் அது முழுமையாக இருக்கும், மனனம் செய்வதற்கும் அறிந்து கொள்வதற்கும் ஏற்றதாக இருக்கும் என்று சில நேயர்கள் கருதியதால் இனி ஞாயிறு தோறும் வாரம் ஒரு பதிகம் வழங்க தீர்மானித்திருக்கிறோம். பதிகம் என்பது பத்து பாடல்களை கொண்டதற்குத்தான் பதிகம் என்று பெயர். சில பதிகங்களில் பதினொன்றாவது பாடலாக இந்த பதிகத்தை சொல்வதால் ஏற்படும் பலன்கள் பலஸ்ருதியாக கொடுக்கப்பட்டிருக்கும். ஆக பத்து அல்லது பதினோரு பாடல்களை கொண்டது ஒரு பதிகம். அந்த வகையில் இன்று நாம் திருஞான சம்பந்தர் அருளிய கோளறு பதிகத்தை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இந்த கோளறு பதிகம் எப்பொழுது இயற்றப்பட்டது என்றால், திருக்கதவம் திறப்பித்தும் பின்னர் அடைத்தும் திருவருட்செயலை திருமறைக்காட்டில் திருநாவுக்கரசரும் திருஞான சம்பந்தரும் அருமையாக நிகழ்த்தினார்கள். அப்போது அந்த இரு பெரும் சமயக்குறவர்களும் அங்கு தங்கியிருந்த சமயத்திலே பாண்டிய நாட்டிலே நின்ற சீர் நெடுமாறன் என்கின்ற பாண்டிய மன்னன் சைவ சமயத்தை விட்டு சமண சமயத்தை சார்ந்ததைக் கண்டு வருத்தமடைந்த மனைவி மங்கையர்க்கரசி பாண்டிமாதேவி மங்கையர்க்கரசியும் அவரது அமைச்சர் குலச்சிறையாரும் ஒரு தூதுவரை திருஞான சம்பந்தரிடம் அனுப்பி மதுரைக்கு எழுந்தருளி பாண்டி நாட்டை மீட்டருள வேண்டினர். அப்பொழுது அங்கு செல்ல திருஞான சம்பந்தர் தயாரான போது திருநாவுக்கரசர் நாளும் கோளும் சரியில்லையே என்று குறிப்பிட்டார். அப்பொழுது சிவனடியார்களுக்கு நாளும் கோளும் ஒன்றும் செய்யாது என்பதை விளக்கும் வகையிலே இந்த கோளறு பதிகத்தை பாடி அருளினார். இந்த கோளறு பதிகம் பாடையும் மனனம் செய்யும் போது நமக்கு ஆயுள் பலம் பெருகும், சகல கிரகபீடைகளும் நீங்கும். எனவே இந்த கோளறு பதிகத்தை தினந்தோறும் மனனம் செய்வது நல்லது. கோளறு பதிகத்தை பார்த்து விடுவோமா? வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்தாதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பும் இரண்டுடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே என்போடு கொம்பொடாமை இவை மார்பிலங்க எருதேறி ஏழை உடனே பொன்பொதி மத்தமாலை புனல் சூடி வந்தியன் உளமே புகுந்தாதனால் ஒன்பது ஒன்றொடு ஏழு பதினொட்டடாரும் உடனாய நாட்களவைதான் அன்போடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. உருவளர் பவளமேனி ஒளிநீர் அணிந்து உமையோடும் வெள்ளை விடைமேல் முருகலர் கொன்றை திங்கள் முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்தாதனால் திருமகள் கலையதூர்தி செயமாது பூமி திசை தெய்வமான பலவும் அருநெறி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே.
மதினுதல் மங்கையோடு வடாவால் இருந்து மறையோது மெங்கள் பரமன் நதியோடு கொன்றை மாலை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்ததனால் கொதியூர் காலநங்கி நமனோடு தூதர் கொடுநோய்களான பலவும் அதிகுணம் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. நஞ்சனி கண்டன் எந்தை மடவாள் தன்னோடும் விடையேர் ந நங்கள் பரமன் துஞ்சுருள் வன்னி கொன்றை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்ததனால் வெஞ்சின அமுனரோடு முருமிடியும் இன்னும் மிகையான பூதம் அவையும் அஞ்சிடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. வாழ்வரி அதலதாடை வரிகோவணத்தார் மடவாள் தன்னோடு முடனாய் நான் மலர் வன்னி கொன்றை நதி சூடி வந்து என் உளமே புகுந்ததனால் கோளரி உழுவையோடு கொலையானை கேளல் கொடுநாகமோடு கரடி ஆளரி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. செப்பில முளை நன்முகை ஒரு பாகமாக விடையேறு செல்வன் அடைவார். ஒப்பில மதியம் அப்பு முடிமேல் அணிந்து உன் என் உளமே புகுந்ததனால் வெப்பொடு குளிரும் வாது மிகையான பித்து மினையான வந்து நலியா அப்படி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. வேல்பட விழிசை தன்று விடைமேல் இருந்து மடவாள் தன்னோடு முடனாய் வான்மதி வன்னி கொன்றை மலர் சூடி வந்த உளமே புகுந்ததனால் ஏழ்கடல் சூழ் இலங்கை அரையன் தன்னோடும் இடரான வந்து நலியா ஆழ்கடல் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. பல பல வேடமாகும் பர்ணாரி பாகன் பசுவேறும் எங்கள் பரமன் சல மகளோடு இருக்க முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்ததனால் மலர் மிசை ஓணும் மாலும் மறையோடு தேவர் வருகாலமான பலவும் அலைகடல் மேரு நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. கொத்தலர் குழலியோடு விசையேற்கு நல்கு குணமாய வேட விகிர்தன் மத்தமும் மதியும் நாக முடிமேல் அணிந்த உளமே புகுந்ததனால் புத்தரோடு அமனைவாதில் அழிவிக்கும் மன்னல் திருநீறு செம்மை தடமே அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. தேனமர் பொலிகுழாலை விளைச்சென்னல் துண்ணி வளர்ச்சம் எங்கும் திகழ நான்முக நாதியாகிய பிரம்மாபுரத்து மறைஞான ஞான முனிவன் தான் ஒரு கோலும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ண முறை செய் ஆன சொன் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாழ்வார் ஆணை நமதே என்று இந்த பதிகத்தை முடிக்கிறார் திருஞான சம்பந்தர். இப்பொழுது ஒவ்வொரு பாடலாக நாம் பொருள் பார்த்து விடுவோமா? வேயுறு தோழிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தன் உளமே புகுந்ததனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழம் வெள்ளி சனி பாம்பு இரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. மூங்கிலை ஒத்த மென்மையான தோள்களை உடைய உமாதேவியை பாகம் கொண்டுள்ள ஈசன் விடத்தை உண்டு தேக்கிய கண்டத்தினாய், அதாவது நீலகண்டனாய், மிக நல்ல வீணையை மீட்டும் எழிலிசை காண்பவனாய், மாசில்லாத நிலவையும் கங்கையும் முடியின் மீது அணிந்து எனது உள்ளத்தில் புகுந்துள்ளான். அதனால் நவகிரகங்களாகிய சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது ஆகியவற்றால் உண்டாகும் தீமைகள் இல்லை. அவை குற்றமற்ற நல்ல பலன்களை தரவல்லன. ஈசனின் அடியார்களுக்கு அவை மிகுதியாக நல்லவையே தரக்கூடியவை. இது முதற் பாடல். இரண்டாவது பாடல், என்போடு கொம்போடாமை இவை மார்பு இலங்கை எருதேறி ஏழை உடனே பொன்பொதி மத்த மாலை புனல் சூடி வந்தன் உளமே புகுந்ததனால் ஒன்பது ஒன்றோடு ஏழு பதினொட்டனாறு முடனாய நாட்களவைதாம் அன்போடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. எலும்பு பன்றிக்கொம்பு ஆமையோடு ஆகியவற்றை சேர்த்து மார்பில் ஆரமாக திகழ இடப வாகனத்தில் ஏறி உமாதேவியை உடனாக கொண்டு பொன் போன்ற கொன்றை மாலையும் ஊமத்த மலரும் கங்கையும் சூடி என் உள்ளத்தில் ஈசன் புகுந்தனன். அதனால் ஆயில்யம் மகம் விசாகம் கேட்டை திருவாதிரை மற்ற நாள்களாக உள்ள பரணி கிருத்திகை பூரம் சித்திரை சுவாதி பூராடம் புரட்டாதி என்று பொருந்தாத நட்சத்திரங்களும் அன்புடன் நல்லதாகி அடியவர்களுக்கு மிகவும் நல்லதாகவே அமையும். உருவலர் பவளமேனி ஒளிநீர் அணிந்து உமையோடும் வெள்ளை விடைமேல் முருகலர் கொன்றை திங்கள் முடிமேல் அணிந்த உளமே புகுந்ததனால் திருமகள் கலைய தூர்தி சேமாது பூமி திசை தெய்வமான பலவும் அருணதி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. பவளம் போன்ற அழகு திகழும் திருமேனியில் ஒளிரும் திருநீர் அணிந்து உமாதேவி உடனாக விளங்க வெண்மையான இடப வாகனத்தில் ஏறி அழகிய கொன்றை மலரும் திங்களும் முடியின் மீது தரித்து என் உள்ளத்தில் ஈசன் புகுந்தனன். அதனால் திருமகள் துர்க்கை ஜெயமகள் அட்டதிக்கு பாலகர்கள் மற்றும் பூமியை இயங்கச் செய்யும் அதிதேவதைகள் ஆரிதாகிய செல்வங்கள் யாவும் நன்மை செய்யவல்ல செய்யவல்லன. அடியவர்களுக்கு அவை மிகவும் நன்மையாக விளங்கும். அடுத்த பாடல். மதினுதல் மங்கையோடு வடால் இருந்து மறையோது பெண்கள் பரமன் நதியோடு கொன்றை மாலை முடிமேல் இணைந்த உளமே புகுந்தனால் கொதியூர் காலநங்கி நமனோடு தூதர் கொடுநோய்கள் அனபலவும் அதிகுண நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. திருமுடியில் சந்திரனை சூடி உமாதேவியை உடனாக கொண்டு கல்லால மரத்தின் கீழ் இருந்து ஜனகாதி முனிவர்களுக்கு அறப்பொருள்களை உபதேசித்த எங்கள் பரமன் கங்கை தரித்து கொன்றை மாலையை முடியின் மேல் அணிந்து என் உள்ளத்தில் புகுந்தனன். அதனால் சினமிகுந்துருகின்ற காலன் அக்னி ஏமன் ஏமனுடைய தூதர்கள் கொடிய நோய்கள் முதலான பலவும் நற்குணத்தின் வயப்பட்டு நல்லனவாகும். அவை அடியவர்களுக்கு மிகவும் நல்லனவாகும். அடுத்த பாடல். நஞ்சனி கண்டனந்தை மடவாள் தன்னோடும் விடையேறு நங்கள் பரமன் துஞ்சிருள் வன்னி கொன்றை முடிமேல் அணிந்த உளமே புகுந்ததனால் வெஞ்சின அமுனரோடும் உருமிடியும் இன்னும் மிகையான பூதம் அவையும் அஞ்சீரும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு முகவே. நஞ்சினை ஆபரணம் போன்று கண்டத்தில் கொண்ட நீலகண்டராகிய என் தந்தை உமாதேவியோடு இடபவாகனத்தில் வீற்றிருக்கும் அந்த பரமன் அப்பெருமான் கரும்பச்சை வண்ணத்தை உடைய வன்னி கொன்றை மலர் ஆகியவற்றை முடியின் மீது அணிந்து என் உள்ளம் புகுந்தனன். அதனால் கொடிய சினத்தை உடைய அசுரர்களும் வறுமையாகி இல்லாமை என்னும் கொடுமையும் மின்னல் போன்றி தோன்றி மிகை கொண்டு செய்யும் பூதங்களும் எமக்கு தீயது செய்ய அஞ்சும். அது நன்மையாக உள்ளவற்றை புரியும். அடியவர்களுக்கு அவை நன்மையே செய்யும். வாழ்வரி அதலதாடை வரிகோமணத்தார் மடவாள் தன்னோடு உடனாய் நான் மலர் வன்னி கொண்ட நதிசூடி வந்த உளமே புகுந்தானால் கோளரி உழுவையோடு கொலையான கேளல் கொடுநாகமோடு கரடி ஆளரி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. ஒளிமிக்க வரிகளை உடைய புலியின் தோலை வாடையாக கொண்டு வரித்த கோவணத்தை உடைய ஈசன் உமையவனை பாகம் கொண்டு வன்னி பத்திரம் கொன்றை மலர் கங்கை ஆகியவற்றை தரித்து என் உள்ளத்தில் புகுந்தன. அதனால் சிங்கம், புலி, யானை, பன்றி, கொடிய நாகம், கரடி ஆகியன யாவும் நெருக்கமாக உள்ள துணையால் போன்று நல்லவற்றையே செய்யும். அடியவர்களுக்கு அவை நல்லவையாகவே விளங்கும். செப்பில முளைமங்கை ஒரு பாகமாக விடையேறு செல்வன் அடைவார். ஒப்பில மதியம் அப்போ முடிமேல் அணிந்தன் முளைமே புகுந்ததனால் வெப்பொடு குளிர்வாத மிகவான மிகையான வித்து முனையான வந்து நலியா. அப்படி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. உமாதேவியை ஒரு பாகமாக கொண்டு இடப வாகனம் ஏறும் செல்வனாகிய ஈசன் அடைக்கலம் ஆகிய இளைய பிறைச்சந்திரனும் கங்கையும் முடியின் மீது அணிந்து என் உள்ளத்தில் புகுந்தன. அதனால் வெம்மையுடைய குளிர், வாதம், பித்தம் முதலான நோய்களை தரும் வாத பித்த சிலேத்தும நாடிகள் தமது இயல்பில் இருந்து திரியாமல் அத்தகைய நன்மை விளைவிக்கும். அடியவர்களுக்கு அவை எப்போது நன்மையே விளைவிக்கும். வேள்பட வெளி செய்தன்று விடைமேல் இருந்து மடவாள் தோணுமுடனாய் வான்மதி வன்னி கொன்றை மலர் சூடி வந்தன் உளமே புகுந்ததனால் ஏழ்கடல் சூழ் இலங்கை அரையன் தன்னோடும் இடரான வந்து நலியா. ஆழ்கடல் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு முகவை. மன்மதனை நெற்றிக்கண்ணால் நோக்கி இடப வாகனத்தில் உமாதேவியுடன் வீற்றிருந்து ஒளிமிக்க சந்திரனும் வன்னி கொன்றை மலர் சூடி வந்து ஈசனின் உள்ளம் புகுந்தனன். அதனால் கடல் சூழ்ந்த இலங்கையின் வேந்தனாகிய ராவணனோடும் சூழ வரும் இடர் ஏதும் வந்து நலியுறச் செய்யாது. ஆழ்கடலும் நல்லதாய் அமையும். அவை அடியவர்களுக்கு நல்லதாகவே அமையும். பல பல வேடமாகும் பரநாரி பாகன் பசுவேறும் எங்கள் பரமன் சலமகளோடு இருக்க முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்ததனால் மலர்மிசை ஓனும் மாறும் மலையோடு மலர்மிசை யோனும் மாலும் மறையோடு தேவர் வருகாலமான பலவும் அலைகடல் மேரு நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. பலவாகிய திருவடிவங்களில் தோன்றிய பரமன் உமாதேவியை பாகமாக உடையவன். அப்பெருமான் இடப வாகனத்தில் வீற்றிருக்கும் எங்கள் பரமன் அவன் கங்கையினையும் எருக்கம்பூவினையும் முடியின் மேல் அணிந்து என் உள்ளம் புகுந்தனன். அதனால் தாமரை மலர் மீது விளங்கும் பிரம்மனும் திருமாலும் வேதங்களும் தேவர்களும் மற்றும் வருகின்ற காலங்கள் யாவும் அலைகொள்ளும் கடல் நிலைத்து மேவும் மேருமலை என யாவும் நல்லனவே ஆகும். அடியவர்களுக்கு அவை நன்மையே செய்யும். கொத்தலர் குழலியோடு விசயர்க்கு நல்கு குணமாய வேடவிகிருதன் மத்தமும் மதியனாக முடிமேல் அணிந்தன் உளமே புகுந்ததனால் புத்தரோடு அவனை வாதில் அழிவிக்கும் மன்னல் திருநீறு சமைத்திடமே அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு முகவே. கொத்தாக விளங்கும் கூந்தலையுடைய உமாதேவியினுடைய விசயனுக்கு பாசுபதம் என்னும் அத்திரம் வழங்கும் தன்மையில் வேடுவ திருக்குளம் பூண்ட விகிருதனாகிய ஈசன் ஊமத்த மலர் சந்திரன் நாகம் ஆகியன முடியின் மீது அணிந்து என் உள்ளம் புகுந்தனன். அதனால் புத்தர்களையும் சமணர்களையும் வாதிட்டு அளிக்கும் அண்ணலாகிய பரமனின் திருநீறு செம்மை மிக்க திடம் கொண்டதும் ஆகி விளங்குகின்ற அத்தகைய நல்லதாகும். அடியவர்களுக்கு அவை எப்போதும் நல்லதே ஆகும்.
தேனமர் பொலிகொளாலை விளைச்சென்னல் துண்ணி வளர்ச்சம் நின்றுகளை நான் முகன அதியாகிய பிரம்மாபுரத்து மறைஞான ஞான முனிவன் தான் ஒரு கோலும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் முறை செய் ஆன சொன் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாழ்வார் ஆணை நமதே. தேன் விளங்கும் பொழிலும் கரும்பாலையும் நெல் விளைச்சலும் வளரும் செம்பொன் பெருக நான் முகனால் வழிபடப்பெற்ற ஆதியாகிய பிரம்மாபுரத்தில் விளங்கும் வேத ஞானத்தில் வல்ல ஞான முனிவனாகிய திருஞான சம்பந்தர் சூரியன் சந்திரன் செவ்வாய் முதலான ஒன்பது கிரகங்களினாலும் அஸ்வனி முதல் ரேவதி வரையிலான இருபத்தி ஏழு நட்சத்திரங்களால் ஆகிய நாள்களினாலும் அடியவர்கள் தீமையால் நலியாத வண்ணம் உரை செய்தனர். இத்தகைய இப்பதிகத்தை ஓதும் அடியவர்கள் வானுலகில் அரசாலும் பேறு பெறுவர். இது நமது ஆணை என்று முடிக்கின்றார் திருஞான சம்பந்தர். மீண்டும் ஒரு முறை இந்த பாடலை முழுமையாக சொல்லி பார்த்து விடுவோமா? பதிகத்தை முழுமையாக சொல்லி பார்த்து விடுவோம். வேயூர் தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தன் முழமே புகுந்ததனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழம் வெள்ளி சனி பாம்பு இரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகுவே. என்போடு கொம்போடாமை இவை மார்பலங்கு இருதேறி ஏழை உடனே பொன்பொதி மத்தமாலை புனல் சூடி வந்த நுழைமே புகுந்ததனால் ஒன்பதொடு ஒன்றொடு ஒன்பது ஒன்றொடு ஏழு பதி நொட்டடாறும் உடனாய நாட்களவைதான். அன்போடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகுவே. உருவளர் பவளமேனி ஒளி நீர் அணிந்து உமையோடும் வெள்ளை விடைமேல் முருகலர் கொன்றை திங்கள் முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்ததனால் திருமகள் கலைய தூர்தி ஜெயமாது பூமி திசை தெய்வமான பலவும் அருணதி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகுவே. மதினுதல் மங்கையோடு வடால் இருந்து மறையோதும் எங்கள் பரமன் நதியோடு கொன்றை மாலை முடிமேல் அணிந்த உளமே புகுந்ததனால் கொதியூர் காலநங்கை நமனோடு தூதர் கொடுநோய்களான பலவும் அதிகுண நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகுவே. நஞ்சனி கண்டனந்தை மடவால் தோன்றும் இடையர் தங்கள் பரமன் துஞ்சிருள் வன்னி கொன்றை முடிமேல் அணிந்த நுழைமே புகுந்தனால் வெஞ்சின அமுனரோடு உருமிடியும் இன்னும் மிகையான பூதம் அவையும் அஞ்சினும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. வாழ்வரி அதலதாடை வரிகோவணத்தார் வரிகோமணத்தர் மடவாள் தன்னோடு முடனாய் நான் மலர் வன்னி கொன்றை நதிசூடி வந்தன் உளமே புகுந்ததனால் கோளரி உழுவையோடு கொலையானை கேளல் கொடுநாகமோடு கரடி ஆளரி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. செப்பில முளை நன்மைக்கை ஒரு பாகமாக விடையேறு செல்வன் அடைவார் ஓப்பில மதியம் அப்போ முடிமேல் அணிந்து என் முழமே புகுந்ததனால் வெப்போடு குளிரும் வாதம் மிகையான வித்தும் வினையான வந்து நலியா அப்படி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகுவே. வேல்பட விழி செய்தன்று விடைமேல் இருந்து மடவாள் தன்னோடு உடனாய் வான்மதி வன்னி கொன்றை மலர் சூடி வந்தன் உளமே புகுந்ததனால் ஏழ்கடல் சூழ் இலங்கை அரையன் தன்னோடும் இடரான வந்து நலியா ஆழ்கடல் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகுவே. பல பல வேடமாகும் பர்ணாரி பாகன் பசுவேரும் எங்கள் பரமன் சலமகளோடு இருக்க முடிமேல் அணிந்த உளமே புகுந்தனால் மலர் மிசையோனும் ஆளும் அரையோடு தேவர் வருகாலமானவளவும் அலைக்கடல் மேரு நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகுவே. கொத்தலர் குழலியோடு விசையற்கு நல்கு குணமாய் வேடவகிர்தன் மத்தமும் மதியுனாக முடிமேல் அணிந்த உளமே புகுந்ததனால் புத்தரோடு அமனைவாதில் அழிவிக்கும் அண்ணல் திருநீர் சமைத்திடமே அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகுவே. தேனமர் பொலிகுழாலை விளைச்சல் துண்ணி வளர்ச்சம் நுங்குகளை நான்முக நாதியாய பிரம்மாபுரத்து மறைஞான ஞானமுனிவன் தான் ஒரு கோலும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ண முறை செய் ஆன சொன் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாழ்வார் ஆணை நமதே.
இந்த பதிகத்தை ஓதுவதால் ஆயுள் பலம் பெருகும், சகல கிரக பீடைகளும் நீங்கும். எனவே இதனை தினந்தோறும் நாம் மனனம் செய்யலாம். இது போன்ற வாரம் ஒரு பதிகத்தை கேட்டு மகிழ பாரதமணி திருநாடு சேனலை தொடருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.